அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆடி பெருக்கில் மறந்து கூட இவற்றை செய்து விடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதனால் என்ன சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும், அதே போன்று ஆடி பெருக்கென்று எவற்றை செய்தால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்கள் மட்டுமல்ல அனைத்து ராசிக்காரர்களுமே ஆடி பெருக்கு விழாவை கொண்டாடலாம். அவற்றால் பல வளங்கள்ல செல்வம் அதிகரிப்பதற்கான யோகம் உருவாகும். பொதுவாக ஆடி மாதத்தில் வருகின்ற பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்காக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்தில் அருகாமையில் உள்ள நீர்நிலைகள் சென்று வழிபாடு செய்வதால் விவசாயம் செழிப்படையும். அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வகையான செல்வ வளங்களும் உங்களை தேடி வருவதற்கான யோகம் கிடைக்கும். இந்த நன்னாளில் பல்வேறு வகையான மங்களகரமான நிகழ்வுகளையும் திட்டமிட்டு மேற்கொள்ளலாம். அவை தங்களுடைய வாழ்வில் அதிகமாக வளங்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். அது மட்டுமல்லாது மங்களகரமான நிகழ்வுக்கு பொருட்களை வாங்க திட்டமிட்டிருந்தால் அந்த நாளில் வாங்கலாங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், திருமணத்திற்காக பொருட்கள் வாங்குவது என அனைத்தையும் மேற்கொள்ளலாம். அவை உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் முன்னேற்றமாக அமையும். அட்சய திருதியை விட மிக சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. எனவே தங்கம் போன்ற முதலீடுகளையும் அன்றைய தினத்தில் செய்யலாம். பெருகுவதற்கான யோகம் கிடைக்கும். சுப நிகழ்வுகளை துவங்கலாங்க. குறிப்பாக புதிய தொழில் துவங்குவது, புதிய கடை திறப்பது, புதிய வேலைக்கு முயற்சி செய்வது, சுய தொழில் துவங்குவது, புதிய கலைகளை கற்க துவங்குவது என அனைத்துமே மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அது மட்டுமல்லாது வளகாப்பு போன்ற சுப காரியங்களையும் அந்த ஆடிப்பெருக்கில் மேற்கொள்ளலாம். நன்மை அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் ஆடிப்பெருக்கென்று கடன் வாங்க வேண்டாம். கடன் வாங்குவதால் கடன் சுமை அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகும். எனவே மறந்து கூட அன்றைய தினத்தில் கடன் வாங்கிவிட வேண்டாம். மற்றபடி அன்றைய தின வழிபாட்டை மேற்கொள்வதால் பல நன்மைகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு.